வணக்கம், நான் சத்யா பேசுகிறேன். சென்னை சத்யா சவுண்ட் டெக் நம்ம கடை பேர். ஆடியோ லைட்டிங் நம்ம சேல் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது எதுக்கு இந்த வீடியோனாக்கா, இந்த podium mic. இந்த போடியம் மைக்கில் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி இதில் ரெண்டு பேட்ரி போடணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் பேட்ரி போடணும் ரெண்டு, ஓகேவா? ரெண்டாவது வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் இருக்கும், வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும். ரெண்டாவது இதில் எஃபெக்ட் இருக்குது, எக்கோவும் இருக்கும். இந்த மிக்சரில் அதை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் இந்த மைக்கை. நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், வால்யூம் வச்சுருக்கிறேன். இப்போது இந்த பேஸில் வந்து வால்யூம் வைக்கிறேன். இந்த பேஸில் வால்யூம் வைக்கிறேன் பாருங்கள். சரி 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 hello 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 hello. இந்த லாங் பிக்கப்பு கூட நல்லா இருக்கும். லாங் லாங்கில் இந்த போடியம் மைக் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாங் நல்லாயிருக்கும். இதில் எஃபெக்ட் வைக்கிறேன் பாருங்கள். சரி சரி hello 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 சரி ஹலோ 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 சரி. இதை பாருங்க, இந்த எக்கோ இதில் இருக்கு பாருங்க. சரி, இதை பாருங்க. சரி, hello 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 சரி சரி test hello hello mic mic testing hello hello சரி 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 பாருங்க, லாங் பிக்கப் பாருங்க, மைக் லாங் பாருங்க. Hello hello hello. இப்போ போடியம் மைக்குனாக்கா கொஞ்சம் கம்மி ரேட்லேருந்து ரொம்ப அதிகமான ரேட்டில் கூட இருக்குது. இது வந்து பேசிக் தான், ரொம்ப காஸ்ட் ஒன்றும் கிடையாது. இந்த மைக்கு மைக்கு நல்லாயிருக்கும், இதுலேயே எஃபெக்ட் இருக்கும். சின்ன சின்ன ப்ரோக்ராம்லாம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? எதனா டவுட் இருந்தாக்கா நான் நம்பர் போடுவேன், அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். ஓகே.